தம்பி.
ஆத்த இந்த வந்துட்டார்ல.
பஸ் ஸ்டாண்ட்ல கொய்யாப்பழம் ஒத்த வந்துட்டானியா?
ஏய் ஏய், இங்கிட்டு போடா, தள்ளி போடா. ஏத்தா நீ அவ இழுத்து விடுத்தா.
அத்தா தொடாதீங்க,
ஏத்தா மாறா.
தள்ளிட்டு பேரா, தள்ளிட்டு பேரா. நீ சும்மாவே இதை அப்பவே இதை பிடிப்பா, இப்ப வந்து அது தள்ளிருந்தா.
ஏய் பயமான அங்க எங்கடா போற?
அங்கே போடா, அங்கே போடா.
எதையும் பிடிக்க வரலாத்தா, நான் பிடிக்க வரல.
நீ ஆரம்பிச்சுட்டு போடா.
ஏய்
ஏ குமரி பிள்ளை வெக்கப்படுது, விடுடி. பாவம் நேத்து தான் சமைஞ்சிருக்கு. என்ன ஏப்பா என்ன 5 மணிக்கு பால் பீச்ச போற மாதிரியே போறிய?
அத்தா கருதருக்க பிறந்தேன், தூசி கண்ணுல விழுந்துருச்சு.
பால் வேணுமா?
ஆ
நானும் எங்கெங்கே போய் பார்த்தேன், ஒன்றும் சரியாகல.
கொஞ்சம் லேட் ஆகும்டா, லேட் ஆகும்டா, கொஞ்சம் நேரம் போடுறா.
கொஞ்சம் போல பால் இருந்தா கொடுங்க.
3 சொட்டு தான் வரும்னு.
இங்க 6 பேர் இந்த மனுஷனை கட்டி வரட்டு பாட்டா இருக்குடா. 6 பேர் இந்த மனுஷனை கட்டி வரட்டு பாட்டா இருக்கு.
நான் தண்ணி எடுத்து கூட பீச்சிடுறேன்.
ஏத்த ஏத்த வேலைக்காரர் ரொம்ப சிரமப்படுற நீ நாலு.
என்ன அதனால இப்ப பால் வராது.
பால் வராதா?
இந்த ராமநாதத்தை ஜெயக்காலத்தை கூப்பிடு. அவன்
பால் வராதுன்றீங்க, மாடு உத்தமருதா இருக்கு.
ஏய் அட எச்சிக்கல நாய் போடாண்டு.
அது வளர்ந்தது இல்லையா, வச்சதுயா நீ வேற.
அடியே வாடி சின்னவளே.
தன்ன நானே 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 தன்னானே தான நானே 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 தன நானே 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 தன்னானே தன நானே நானே நானே. ஏ கோபக்கார, அவரு கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. அவரு கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார், அட சிரிச்சிடுவார், முறைச்சிடுவார், சின்ன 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 செய்வார்.
நானே
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என் மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்ல. அவரு தண்ணி போட்டு
அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல,
என் மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்ல. தாங்கிடுவார்.
தாங்கிடுவார் ஏங்கிடுவார் ஆண்டவர், தாங்கிடுவார் ஏங்கிடுவார். அப்படியே ஏ சிட்டா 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 ஜினுக்கு நீ சிவகாமிய தூக்கி போட்டு சாபாசே. ஏத்த தாத்தா என்ன உன் தங்கச்சியா? யாரு?
இவதான் கடைசியா.
ஆத்தாடி ரெண்டு பேத்துக்கும் குண்டி ரைஸ் மில்லு மாதிரிலப்பா இருக்கு.
அக்கா
ஏ பொட்டை வரைக்கும் போல சும்மாவே இருக்க மாட்டியாடா?
நீங்கெல்லாம் வாக்கப்பட்டது இல்லாம இந்த மனுஷனுக்கு என்னையும் கட்டி கொடுத்து நானும் போனா போது அப்படின்னு கட்டிக்கிட்டு என்னத்தை கண்டேன்.
ஆ ஆ ஆ ஊட ஊட என்னைக்காவது ஊட ஊட என்னைக்காவது ஒரு நாள் வந்தா தானே உனக்கும் கொஞ்சம் மனசு திருப்தியா இருக்கும்.
ஏதாவது ஒன்று வந்தாரா?
எங்களை கூட விடு.
அடி போடி, உன் பேச்ச கேட்டு தாண்டி நான் அந்த மனுஷனை கட்டினேன்.
இவ போய் பார்க்கப்பட்டதுனால தானே நம்ம போனோம்.
ஒரு முன்னத்தான் பார்த்தாரா இல்லை பின்னத்தான் பார்த்தாரா?
ஆ
என்னமோ புதுசா ஒருத்தி ஒன்று நம்மளை நொக்கா நொக்கான்னு கூப்பிட்டுருக்கா.
சரி, அந்த ராமநாடு சக்கரத்தி வரட்டும்.
நம்மள்ட்டெல்லாம் இல்லாதது என்னத்தான் கண்டாரோ அங்க பொழுதனைக்கு கெடுதையா கிடக்குறாரு.
ஏ அக்கா வாடி. ஆ
இதுல இப்போ உறவு பட்டு அடிக்குது போல இருக்க, அவன் நொக்கா நொக்கான் இருக்கா.
வரட்டும்.
பரட்டு சிரிக்கி
ஓவியமே ராசா எனக்கு வாச்ச கிளறீசி ஓவியமே ராசா எனக்கு வாச்ச சித்திரமே, சித்திரத்தை நம்பி அல்ல நானு முத்திரைய பதிச்சேனையா. வண்டி அலங்காரமா ராசா வலது மாடு சிங்காரமா, சிங்காரத்தை நம்பி அல்ல நானு வெம்பரப்பானேனையா. அடி அக்கா மூத்தவளே இளையவளே, ராமநாதபுரத்துல இருந்து எங்க வீட்டுக்காரர் என்னை சிறை எடுத்து வரும்போது இருடி இருடி எப்படி நடந்து வந்தேன் தெரியுமா?
என்னது என்ன இடிச்ச முகத்துக்கிட்ட
ஆ நீ ரொம்ப அழகா இல்ல?
ஒய்யார நடை நடந்து ஆரகுடி ஊருக்கு நான் போகையிலே யத்தம வெரத்தினமா ஆச வார்த்தை சொல்லலையே, எனக்கு ஆதரவு சொல்லலையே. புள்ளி ஓட்ட ரவுக்கை காரி அடி புளியம்பு சேலக்காரி, நெல்லருக்க போகையில் நான் கண்ணிரண்டும் காவலடி அடி அன்னக்கிளியே உன்ன தேடுதே. 6 மாசம் ஒரு வருஷம் ஆவரம்பு மினி வாடுதே. அடி பொய்யார நடை நடந்து ஊருக்கு நான் போகையிலே,
பொய்யார நடை நடந்து ஊருக்குள்ள போறையடி.
அடி ஒய்யா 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 ஒய்யார நடை நடந்து ஊருக்கு நான் போகையிலே, அந்த கோயில் அத்தம வெரத்தினமா அத வார்த்தை சொல்லலையே, ஆதரவு சொல்லலையே.
ஐ ஐ ஐ ஏ
நான் குளிச்சு தர முடியே கோவிலுக்கு போகையிலே,
ஏய் ஆடுங்க ஆடுங்க ஆடுங்கம்மா. போடு குளிச்சு போடு, ஐ போடு இந்தா. ஏய் ஆடுமா சிவகாமி.
நான் குளிச்சு தர முடியே கோவிலுக்கு போகையிலே, அந்த கோவிலு வாசலிலே குளுந்த வார்த்தை சொல்லலையே, புரிச்ச வார்த்தை சொல்லலையே. அடி ஒய்யா ஒய்யா,
ஒய்யா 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 ஒய்யார நட நடத்தி ஊருக்குள்ள போறீ
அடி ஒய்யா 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 ஒய்யார நடை நடந்து ஊருக்கு நான் போகையிலே, யாத்த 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 மவன் ரத்தினமா ஆசை வார்த்தை சொல்லலையே, ஆதரவு சொல்லலையே.
ஏ அத்தை பெத்த. ஏய்
என்னம்மா வெக்கமா இருக்கா? அடே அப்பா, முக்காடு போட்டு ஆளுமா. நாங்க 6 பேரும் இங்க காஞ்சி போய் கிடக்குறோம்.
எதுக்கு?
தன்னால நீ தன்னால வந்துட்டு ரொம்ப இது பண்ற உரிமை கொண்டாடுற, என்ன காரணம்?
ஏன் அவ ரொம்ப முறப்பா இருக்க அண்ணவா?
யாரு? ஆமா, அவ இருக்காத அவளுக்கு இருக்காத. அப்புறம் அவளுக்கு எத்த ஒரு நாளா 2 நாளா 6 மாசமா சும்மா கிடக்குறா அவ.
எதுக்கு இருக்கு? 6 மாசமா என்ன உங்களுக்கு என்ன கஞ்சிக்கலையா?
கஞ்சிக்கு இருக்கு, சோறுலாம் இருக்கு, தண்ணி இருக்கு, துணியெல்லாம் இருக்கு, படுக்க இடம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
சரி. ஏய் அப்புறம் உனக்கு இப்ப என்ன வேலை?
புருஷன் வேணாமா?
ஏண்டி இருந்தா போதுமா?
அதுக்கு நான் என்ன செய்வேன்?
நீ தானடி கூட்டிட்டு போன.
துணிமணி இருந்தா போதுமா? ஏண்டி என் புருஷனை இழுத்து வச்சுக்கிட்டேன் ஒய்யாரா ஒய்யாரன்ற? ஏண்டி சிரிக்கி, ஏண்டி நீல பொம்பளை ஆடி, நீல பொம்பளை யாரு கேக்குறேன்?
அதானே இவ உடம்புக்கு இது
ஏய்
புருஷனை இழுத்துட்டு போட்டா அவன் பாருங்க ஆடி.
அப்படியே தான் இவ உடம்புக்கு சும்மா படுப்பாளா?
இல்ல என்கிட்ட இல்லாத இந்த மனுஷன் என்னத்தை கண்டாரு
ஆசை.
அத நீ அவர்கிட்ட கேட்கணும்.
கேக்குறேன். எனக்கு மண்டையில குறைச்சல, இல்ல கொண்டையில குறைச்சல, இல்ல
ஏய் வரட்டு முடியே, வரட்டு முடியாவா?
ஆடி. ஆமா, உன் லட்சண பவுமானம் தெரியுமா?
என்னடி சண்டை?
என்னது சண்டை நடந்துகிட்டு இருக்கு? பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
என்னது என்ன நொன்னடி செஞ்சையா?
ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு.
என்ன ஒன்னடி செஞ்ச?
நொண்டா என்னம்மா, என்னடி நொண்ட?
ஏய் இது என்னடா பசுமாடு காளை மாடுல கட்டிக்கிட்டு ஏறுது.
இன்னைக்கு தான் நினப்பு வந்துச்சா உனக்கு? இல்ல இன்னைக்கு தான் நினப்பு வந்துச்சா? ஐயோ ஏய் ஏய்
ஏய் கையில வாள் வச்சிருக்காரு பாரு.
என்கிட்ட இல்ல, என்கிட்ட இல்லாத இந்த பொம்பளைக்கு என்னையா கண்ட?
இவ்வளவு நாளா எங்க போன? இவ்வளவு நாளா எங்க போன?
என்கிட்ட இல்லாத என்னத்தை கண்டுபிடிச்ச மாமா? புட்டாட்டி புட்டாட்டி கிடக்குற புட்டாட்டின்னு. என்கிட்ட என்ன இல்ல, என்கிட்ட என்ன இல்லன்ற,
6 மாசம், 6 மாசமா, 6 மாசமா எங்க?
இப்ப என்னம்மா உனக்கு வேணும்? ஏமா இங்க வா. இப்போ உனக்கு என்ன செய்யுது, என்ன வேணும்?
எனக்கு என்ன குறைச்சலாக்கும்?
ஆ? இல்ல மண்டை குறைச்சலா இருக்கா, இல்ல தொண்டை குறைச்சலா இருக்கா?
எதுல குறைச்ச? அவளுக்கு மண்டையில குறைச்சலாம், நெஞ்சில குறைச்சலாம், குண்டியில குறைச்சலாம், எதுல குறைச்ச?
இல்ல ஆமா நெட்டு சொல்றியா?
இருமா.
ஆடுகாலி முண்டையா எவ்வளோ இருக்கா?
இப்ப காரணம் என்ன? எதுக்காக நீங்க சண்டை போட்டீங்க?
இல்ல எங்கள்கிட்ட 5 பேத்துல அவள்கிட்ட என்ன இருக்குதாக்கா?
சண்டை எதுக்கு போடுறீங்க? உங்களுக்கு என்ன குறை இருக்கு?
இவர் தான் படத்தளபதி.
எதுக்காக நீங்க சண்டை போட்டீங்க?
இவர் படத்தளபதி இல்ல, தொட தளபதி.
சண்டை எதுக்காக வருது? சரி, இல்லை உங்களை சந்தோஷப்படுத்துருவோமா கோவப்படுறோமா?
எங்களை அப்படி பேத்தையும் கட்டி விட்டுவிட்டு நீ பாட்டு அவளோட இருந்தீங்கன்னா நாங்க என்ன செய்யறது?
உனக்கு என்னமா வாங்கி கொடுக்கல?
என்னப்பா என்ன பண்ண பண்ற?
ஏய் இந்த
கொஞ்சமாவது நினைப்பு இருக்கணும்ல, அவளுக்கு ஆசை இருக்கும்ல.
அங்கடி செந்தட்டி இந்தட்டி இருந்தா எடுத்து தேய்ச்சி கொடுப்பேன்.
இந்த மனுஷனை நானு போனா போய் உங்க பேச்ச கட்டி ஒரு நாளாவது ஒரு பொழுதாவது ஒரு ராவாவது.
அதான் எதுலயே போய் கிரகம் தடமாறு இருக்கு எனக்கு இருக்கு.
இருமா இருமா. ஏய் இங்கெல்லாம் நீலாம் இப்படி திருற.
நீ அழுகாதம்மா,
சே
ஏய் ஐயா சித்தப்பு சித்தப்பு
உன்னை நான் சந்தோஷப்படுத்த. என்னப்ப?
மச்ச
இருப்பா, நீலாம் இப்படி லம்பாடி மண்ட மாதிரி திருற. இங்க உத்தம பத்தி நீ ஒரு சொல்லி வாசி. இங்க வர ஆரகுடியில பிறந்த அந்த ஆத்தா எப்போல அமைதியா நிக்கிறான்னு பாரு.
ஏதோ வரட்டும் அந்த சிரிக்கி.
ஆனா அவர் எங்க மாமாடா கேவலே.
ஏண்டி நீ பெரிய பெரிய பொம்பளையா?
சமூக ராணி
உன் பேச்ச கட்டு கட்டினா ஒய்யாருன்னு
தள்ளி இருக்கு மாமா, பெரிய கேவலமா இருக்கு எனக்கு.
அது கழுத எச்சி அழைச்சு போச்சு.
இப்படி நட போகுது.
நீ என்னத்தை போட்டு
இப்போ உங்களுக்கு என்ன தேவைப்படுது? சந்தோஷப்படுத்தி விட்டுருவோம்.
அவள
சந்தோஷம் தான் உங்களுக்கு என்ன தேவைப்பட்ட போல நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டேன்.
இன்னைக்கே எங்களை இன்னைக்கே 6 பேர்த்தையும் ஒரே நேரத்தில் சந்தோஷப்படுத்தணும்.
உங்களுக்கு சந்தோஷப்படுத்தி விட்டுருமா?
நீ சந்தோஷப்படுத்திட்டாலும் அவங்க பொங்கு தலைஞ்சு போயிரு. போயாமா என்னமோ இழுக்கிற இழுக்கிற
என்ன இழிப்பு இழிக்கிற இழிக்கிற
என் சித்தப்பி திரும்பி குத்துனாப்புலன்னா உன் தார்பாய் கிழிச்சு போகும் கிழிச்சு.
அப்படியே நீ சந்தோஷப்படுத்திட்டாலும் இங்க பொங்கு தலைஞ்சு போயிருவோம். புழு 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 புழுன்னு இருக்கு.
தப்பு பண்ணக்கூடாதா? இப்படி
புண்டாட்டி
ஏப்ப முதுகுளத்தூர் சந்தையில போய் வித்துப்புரு 3 காசுக்கு.
கேணினே என்னை கொன்று நாளைக்கு நீலாம் உயிரோட இருக்க.
விட்டுட்டு போலாமா?
சரி இருக்கட்டும்.
இல்லடி இந்த மனுஷன் என்ன உள்ளாம அட இர்ரி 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 இடுடி.
கூடாது.
சூப்பர்.
ஏமா நீ நல்லா ஆசை தீர குத்திட்டியாமா?
என்ன செய்யறது?
பட்டணம் பார்த்த மாப்பிளையே பார்க்க வந்த கிளிப்பிள்ளை, பட்டிக்காட்டு பார்த்து பார்த்து நினைப்பதெல்லாம் மனசிலை, பட்டிக்காட்டை பார்த்து பார்த்து நினைப்பதெல்லாம் மனசிலை, கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை, கண்ணன கண்ணன கலங்குது, பொன்னன பொன்னன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்கள் எண்ணங்கள் பறக்குது.
என்னென்ன என்னென்ன நினைக்குது என்பது
அடி கண்ணன கண்ணன கலங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, என்னமோ என்னமோ நினைக்குது, எண்ணங்கள் எண்ணங்கள் தவிக்குது.
பட்டணம் பார்த்த மாப்பிளைய பார்க்க வந்த கிளிப்பிள்ளை,
நான் பார்க்க மாப்பிள்ளைய பார்க்க வந்த கிளிப்பிலே
பட்டிக்காட்டை பார்த்து பார்த்து நினைப்பதெல்லாம் மனசிலை, கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை, கண்ணன கண்ணன கலங்குது, பொன்னன பொன்னன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்கள் எண்ணங்கள் பறக்குது.
பொண்ணன பொண்ணன மயங்குது.
ஆத்தங்கரை ஓரத்திலே அங்கு வந்த உருவமா அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா.
ஆத்தங்கர ஓரத்திலே. ஏய் பாசிசிலாம் அத்துப்புட்ட.
எங்க
ஆட்டங்கார ஒரு
நான் என்ன குருவமா இத்தனை பேர் கட்டிட்டு
ஏய் இஸ்தப்பு,
குருவமா வேற எவ்வளவு இருக்காளா? குருவமா என்ன குருவமா? ஆத்தங்கர ஓரத்துல குருவமாண்டிய
அவ அந்த குத்து குத்துறா தூக்கி போட்டு அமுக்குவே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க.
யாருங்க? நில்லையா நீ வேற தொடக்கூடாதுன்னு இருப்ப. இல்ல என்னகிட்ட இல்லாதது ஏதோ புதுசா ஒரு ஆளு குருவமா பண்றியே. யார் அந்த குருவமா? அந்த கண்டார ஒளி யாரு? அந்த பீத்தம்ட என்னை விட்டுட்டு இப்ப குருவமாட்டா போயிட்டியா?
ஏய் நீ குருசாமியை வச்சிருந்த அவர் கொண்டாடி தான் குருவமா?
தேவைப்படுது என்னம்மா காரணம்?
அப்படியே ஆத்தங்கர ஓரத்திலே
ஆட்டங்கர ஓரத்திலே அங்கு வந்த உருவமா அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா. நேத்து மகம் கொண்டவளே நேத்து மகம் கொண்ட
நேற்றிரவு வந்தவளே நிறைஞ்ச இன்ப போடுப்பா. அப்படியே நிறைஞ்ச இன்பம் கண்டவளே அவளா இவளை என்று இந்த ஏ இந்த ஏ
குங்குமத்தை சமந்து வர குலுங்கி வர வைகாரி, குங்குமலை ஊத்து வந்து குலுங்கி வர வைகாரி,
என்னையா கபடி விளையாடுற?
குண்டுமல்லி பூவைய போடு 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 போடு.
குங்குமத்தை சமந்து வர குலுங்கி வர வைகாரி, குண்டுமல்லி பூபடுத்து குலுங்கி வர வைகாரி.
கட்டி முத்தம் கொண்டவளா காதல் பேச வந்தவளா.
அடி நேத்து மகம் கொண்டவளை காதல் கேட்க வந்தவளை அவளா இவளா என்று நினைப்பதெல்லாம் மனசிலை கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை.
ஏய்
ஆத்தங்கரை ஓரத்திலே அங்கே இருக்கு.
ஏய் இப்படியே புடிச்சு புடிச்சு என் சித்தப்பன புடி குஞ்சா போச்சு மோதேவி.
ஐயா நீ ஒரு பாட்டு பாடுறங்காட்டி உனக்கு கொட்டை ஏறிதே, நீ எப்படி ஆறு முன்னாடி சமாளிக்க போற?
ஏ பூதி பூதி அப்படியே சாணுங்க.
மாலம் மாலம் நீ பாடி கழிச்சதெல்லாம் பாங்கிட்டு. ஆமா யாரு என்ன அதை குஞ்ச அவர் இப்படி பண்ணிட்டாலும் புழு புழுன்னு இருக்கு, நீ போய் அங்கிட்டுமா.
ஆமா ஆமா போயிட்டாங்க.
இதெல்லாம் ஆறு புண்டாடி கேட்குது அதுக்கு.
ஏ நீ போலா உள்ள நாடத்தை கெடுத்த முட்டை.
ஹலோ
இல்ல இல்ல நீ எப்படியே ரப்ப எடுத்து போய் தர்ற.
நீ லக்கர் பண்ணு எனக்கு நீ மாட்ட போற
மச்சா
இந்த
எனக்கு
ஐயா உனக்கு ஒத்த கொட்டை தான் இருக்குது.
பூரா செங்கலம் செட்டாவில் வர்றீங்க உள்ள இருந்து.
போனது போயிட்ட. இந்த பிள்ளைய நல்லபடியா திருப்தியா இது பண்ணேன்.
நீ முதல்ல உள்ள போறியா என்ன சொல்ற?
நீ உள்ள போற, நீ முதல்ல உள்ள
கூட்டி போ.
எங்க குடியை கெடுத்தோம்லாம் நாங்க உள்ள போகணுமா?
நீங்க கிளம்பலாம்.
நீ குதிரை, இந்த பிள்ளைய குதிரை வண்டியில கூட்டிட்டு போ.
என்ன ஒரு பாட்டு பாடுறங்காட்டி கொட்டை இப்படி ஏறுது உனக்கு?
என்ன பேசுற?
ஓ மச்சான் ஒரு தடக்க ம் வரலாமா?
ஒரு பாட்டு பாடிக்கணும் கிளம்பு.
சரி
உன்னைய கட்டி கல்யாணம் முடிக்கிறதும் சரி, யானையை கட்டி தீனி போடுறதும் சரி.
கமுதி கோட்டையில ஒரு குடி இருக்கு. இந்த கொண்டையன் கோட்டை மரபனுக்கு கொலை வழக்கு.
கமுதி கோட்டையிலே ஒரு குடி இருக்கு. இந்த கொண்டையங்கோட்டை கோட்டையிலே ஒரு மனம் இருக்கு.
கமுதி கோட்டையிலே கமுதி கோட்டையில ஒரு குடி இருக்கு. ரவி கொண்டையன் கோட்டை மரபனுக்கு கொலை வழக்கு. கமுதி நகருக்குள்ள பத்தி இருக்கு. அந்த பசும்பனையார் பேர சொன்னா புகழ் மணக்கு. முக்குளைய குளம் போட்டு எங்க ஐயாவே தேவர் ஐயாவே, அவர் 33 கோடி தேவர்களும் எங்க ஐயாவே.
அவர் 33 கோடி தேவர் வணங்கிடும் ஐயாவே.
மஞ்சக்கார வெட்டி கட்டி மலரும் போல சட்டை வட்டு
அடி மஞ்சக்கார வேட்டி கட்டி மனையில போல் கட்டி
மஞ்சக்கார வேட்டி கட்டி மலரும் போல சட்டை போட்டு தங்க மகன் அவருக்கு நான் தானா பூவு கொண்டு வர தந்தானத்தை பாட்டு பாடி நம்ம போவோமா? நம்ம தலைவர் மகன் தேவர் புகழை பாடி போவோமா?
நாம தந்தனத்தா பாட்டு பாடி நாம போவோமா? நம்ம தலைவர் மகள் தேவர் வணங்கிடுவோமா?
கமுதிக்கு கீழ்வரமா கண்ணியமான ஊருக்கு ஜெய் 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 ஜெய். கமுதிக்கு கீழ்வரமாக கண்ணியமான ஊர் இருக்கு. கோட்டை மட்டும் தாண்டி போனா அங்க கோபுரம் தான் தெரியுது. கோபுரத்து அருகினில தேவருக்காரு. அங்க கோடி சனம் கும்பிடுதவர் அங்க இருக்காரு. ஆலமரத்து வழி அழகான ரோட்டு வழி,
ஆலமரத்து வழி அழகான ரோட்டி வழி
ஆலமரத்து வழி அழகான ரோட்டு வழி,
ஆமா
தோரண வழி வானா துப்பாவல்லா விளையிருமா.
விலகிடுமா?
பசும்பநகர் கூட்டத்துக்கு வந்து வாருங்க. என் பத்தி மகன் தேவரத்தை வணங்கு பாருங்க. அக்டோபர் 30 அமரருக்கு திருவண்ணவா
அப்படி அக்டோபர் 30 அவர்களுக்கு திருவிழாவா?
30ஆம் தேதி என்று கூடுதடி மறவர் கூட்ட என் பசும்ப நகர நோக்கி தவர் எதிரியல தாக்கி
பசும நகரை நோக்கி நம்ம எதிரிகளை தாக்கி
அடி கோடான கோடி மக்க கொலவு ஓட்டு வாழ ஓட்டு
கோடான கோடி மக்கள்
கோடான கோடி மக்க கொலவு ஓட்டு வாழ ஓட்டு. ஜெய்
ஏய்
கோடான கோடி மக்க கொலவ ஓட்டு வாழ பத்து
போடியா போடியா தா கோடான கோடி மக்கள் குழவ போட்டு வாரி மக்கள்
தேவர் மகன் சொன்னதுக்கு நேர்த்தியாக நடந்து தியாக தீப ஏற்ற நம்ம தேவர் மகனை போற்ற
தியாக தீபம் ஏற்ற எங்கள் தேவர் மகனை பார்க்க.
அட்டோரு 30 அமரருக்கு திருவிழாவா.
போடியா தா போடி இந்தா போடி இந்தா போடி இந்த
அட்டோரு 30 அமரருக்கு திருவிழாவா. ஏ அட்டோரு 30 அமரருக்கு திருவிழாவா. 30ஆம் தேதி என்று கூடுதடி மரபர் கூட்ட பசும்பு நகர நோக்கி தவறு எதிரிகள் தாக்கி
கொட்டு மடக்கிட நோக்கி நகை எதிரிகளை தாக்கி
கமுதி கோட்டையில ஒரு குழி இருக்கு. ரவி கொல்ல கோட்டைய கோட்டை மரபனுக்கு கொலை வழக்கு. சேதுபதி சீமையில அவர் சிங்கம் போல வாழ்ந்தவரா.
சேதுபதி சீமையில சிங்க போல வாழ்ந்தவரா.
சேதுபதி சீமையில சிங்கம் போல வாழ்ந்தவரா.
சேதுபதி சீமையிலே சிங்க போல வாழ்ந்தவரா.
தேசநலத்துக்காக சிறை வாசம் கொண்டவர் தேவர் சிக்கலில் ஈடுபட்டாரு. தேவர் மகன் சின்ன கொண்டு எழுந்து நின்றாரு. கமுதி கோட்டையில ஒரு குடி இருக்கு.
அப்படியே
ரவி கொலம் கொண்ட எனக்கு அட்ட மரவனுக்கு கொலை வழக்கு. ஆரகுடி வேலைச்சாமி அவர் விவரமாக எடுத்துரைத்தாய்.
படுவே
ஆரகுடி வேலைச்சாமி விவரமாக எடுத்துரைத்தா. ஆரகுடி கருப்புசாமி அன்புடன் பாடுவார. பாசக்கலர் சட்டை போட்டுக்க, பாசக்கலர் சட்டையும் போட்டுக்க, நம் தலைவர் பாட்டையும் கேட்டுக்க. மூவர் குணமானிக்கதான் இருக்கணுமா. அவர் முத்துராமலிங்கத்தேவர் சொல்லமா, அவர் முத்துராமலிங்கத்தேவர் சொல்லமா.
சொல்லமா.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த நாடகத்தை ஐயா ஐயா போதுமையா. இந்த நாடகத்தை கண்டுகளித்த அனைத்து நாடக